Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் அதை தான் பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரியில் நம்மளுக்கு வந்து போலீஸ் எக்ஸாமில் 9 to 11 marks வந்து கேட்குறாங்க, சரிங்களா? அதாவது நம்மளுக்கு போலீஸ் எக்ஸாமில் இந்த வருஷம் 2025இல் 10,000 வேக்கன்சி ஃபில் பண்ணுறதா நமக்கு தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மேக்ஸிமம் 8000 ப்ளஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம சப்ஜெக்டில் போகலாம். சிந்து சமவெளி நாகரிகம் இது வந்து கரப்பா நாகரிகம், நகர நாகரிகம் அப்படின்னு அழைக்கிறோம், சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் இப்போ எங்கெல்லாம் பரவி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்தியா மேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இருக்கிற சைடை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்க சாட்டுகை, ஆப்கானிஸ்தானில் சாட்டுகை, கிழக்க உத்தரப்பிரதேசத்தில் ஆலம்கிர்பூர், தெற்க ஹைதராபாத்தில் டைமாபாத், மேற்க பாகிஸ்தான் ஈரான் சைடில் சட்கா ஜென்பூர், சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி ஷார்ட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது வடக்க சாட்டுகை, இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா, வா ஷார்ட்கட் சொல்லித்தரேன், கீழே ஆழமாக இருக்குது, கிழக்கு ஆலம்கிர்பூர், சரிங்களா? தொடையில் அடிபட்டுறாமல், அந்த தேயை நம்ம தோணு வச்சுக்கோங்க, தொடையில் அடிபட்டுறாமல், சரிங்களா? தெற்கு டைமாபாத், மேசா ஒரு நேமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? மேற்க சட்கா ஜென்பூர், சரிங்களா? அதாவது வா ஷார்ட்கட் சொல்லித்தாரேன், கீழே ஆழமாக இருக்குது, தொடையில் அடிபட்டுறாமல் மேசா, சரிங்களா? வடக்க சாட்டுகை, கிழக்கு ஆலம்கிர்பூர், தெற்க டைமாபாத், மேற்க சட்கா ஜென்பூர், ஓகேங்களா? இந்த சைடு நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் பரவி இருந்துச்சு. இது எந்த காலத்தில் பரவி இருந்துச்சு அப்படின்னா பொ.ஆ.மு பொது ஆண்டுகளுக்கு முன் 3300 டு 2600, சரிங்களா? இதாவது தொடக்க ஹரப்பா, அதாவது இதில் கிராம நாகரிகமாக வாழ்ந்து வந்தாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பொது ஆண்டுகளுக்கு முன் 2600 டு 1900, இது முதிர்ந்த ஹரப்பா, சரிங்களா? அதாவது நம்ம நகர நாகரிகம் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இது எல்லாமே நம்மளுக்கு இந்த சைடு தான், சரிங்களா? அடுத்து பொது ஆண்டுகளுக்கு முன் 1900 டு 1700 பிந்தைய ஹரப்பா, அதாவது நம்ம அழிவு ஸ்டேஜுக்கு, நம்மளோட சிந்து சமவெளி நகரம் அழிவு ஸ்டேஜுக்கு வந்தது, சரிங்களா? இந்த இயர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மேட்ச் the ஃபாலோவிங்கில் நம்ம இதை பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த நகர நாகரிகம் யார் கூட வணிக தொடர்பு வச்சுருந்தாங்க அப்படின்னா மெசபடோமியா, சரிங்களா? மெசபடோமியா கூட வணிக தொடர்பில் கனெக்டாக இருந்தாங்க.
சிந்து சமவெளி நாகரிகம் இது வந்து 3300 டு 1900 பரவி இருந்துச்சு, சரிங்களா? அது எங்கே? இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் சைடில் பரவி இருந்துச்சு, சிந்து நதிகளுக்கு இடையில், சரிங்களா? அதே நம்மளுக்கு முன்னோடியான நாகரிகம் மெசபட்டோமியா நாகரிகம், சரிங்களா? மெசபட்டோமியா நாகரிகம் எப்போ பரவி இருந்துச்சுன்னா 3500 டு 2000, சரிங்களா? இந்த ஸ்டேஜில் மெசபட்டோமியா நாகரிகம் பரவி இருந்துச்சு. இது ஈரான், ஈராக், சிரியா, துருக்கி இதுகளுக்கு இடையில் பரவி இருந்துச்சு. யூப்ரடிஸ், டைகிரிஸ் அப்படிங்கிற நதிகளுக்கு இடையில் பரவி இருந்துச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு சிந்து சமவெளி நாகரிகம் 3300 டு 1900 இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் சைடில் பரவி இருந்துச்சு. சரிங்களா? அடுத்து எகிப்து நாகரிகம் 3100 டு 1100, சரிங்களா? இது நைல் நதிக்கு இடையில பரவி இருந்துச்சு, சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது சீன நாகரிகம். இது 1700 டு 1122, சரிங்களா? இது மஞ்சள் ஆறு நதிகளுக்கு இடையில பரவி இருந்துச்சு, சரிங்களா? இப்போ இந்த இயரில் தான் கண்டுபிடிச்சது அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது வயதை கணக்கிட கார்பன் 14, சரிங்களா? கதிரியக்க கார்பன் முறையில் கண்டுபிடிச்சாங்க நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில், சரிங்களா? இந்தியன் தொல்லியல் துறை தலைவர், அதாவது இந்தியன் தொல்லியல் துறை தலைவர் யாருன்னா ஜான் மார்ஷல். அதே இந்தியன் தொல்லியல் துறை தந்தை யாருன்னு கேட்டாலும் நம்ம ஜான் மார்ஷல் தான், சரிங்களா? மனிதன் முதன் முதலில் கண்டறியப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா இரும்பு, சரிங்களா? இதில் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா, சரிங்களா? இதோட நம்ம ஆரம்ப நிலை, முதிர்வு நிலை, பிந்தைய நிலை அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துருந்தோம், சரிங்களா? ஆரம்ப நிலை அப்படிங்கிறது 3300 டு 2600. இதில் கிராம நாகரிகமாக வாழ்ந்து வந்தாங்க, அதாவது ஆம்ரி கோட்டேஜ் கிராமம், சரிங்களா? இதே முதிர்வு நிலையில் 2600 டு 1900 ஹரப்பா, மொகஞ்சதாரோ அப்படிலாம் நகர நாகரிகமாக வாழ்ந்து வந்தாங்க. பிந்தைய நிலை 1900 டு 1700 லோத்தல், காலிபங்கன், அதாவது அழிவு நிலைக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? சிந்து சமவெளியில் கண்டறியப்பட்ட பழமையான ஊர் என்ன ஊர்னு கேட்டாங்கன்னா மெஹர்கர், சரிங்களா? இது பாகிஸ்தான், பலூசிஸ்தான் அப்படிங்கிற சைடில் இருந்து கண்டுபிடிச்சாங்க, சரிங்களா? சிந்து சமவெளியின் முன்னோடி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஹரப்பா நாகரிகம் அழிவதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெள்ளம் வந்ததுனால இந்த நாகரிகம் அழிஞ்சிருக்கலாம். சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா படையெடுப்பு அல்ல இயற்கை சீற்றம் அதை மாதிரி ஏதாவது இதில் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா?
இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆராய்ஞ்சவங்களாம் யார், என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது 1826வது வருஷம் சார்லஸ் மேசன் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் ஹரப்பாவை ஆய்வு செய்கிறார். இவருக்கு அப்போ சுட்ட செங்கற்கள் கிடைக்கிது, சரிங்களா? அதுக்கப்புறம் 1831வது வருஷம் அலெக்சாண்டர் பர்னஸ் ஆய்வு செய்கிறாங்க. இதில் ஆம்ரிக் ஆய்வு நாகரிகம் கிடைக்குது, சரிங்களா? ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் துறை தலைவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம், சரிங்களா? அலெக்சாண்டர் கன்னிங்காம் எப்போல்லாம் ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னா 1853, 1856, 1875 இந்த 3 வருஷத்துலேயும் நம்மளுக்கு ஆய்வு நடத்துகிறாங்க. இதில் ஹரப்பா மொஹஞ்சதாரோ ஆய்வு நடத்துகிறாங்க, சரிங்களா? இவர் என்ன கண்டுபிடிக்காங்க அப்படின்னா, அதாவது upper side, lower side. Upper side வந்து வணிகர்கள் வாழ்ந்து வந்ததாகவும், மேடான பகுதியில் வணிகர்கள் வாழ்ந்து வந்ததாகவும், தாழ்வான பகுதியில் சாதாரண மக்கள் வாழ்ந்து வந்ததாகவும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் 1920ல் ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவங்க ஆய்வு செய்கிறாங்க. அடுத்து 1940ல் REM wheeler அப்படிங்கிறவங்க ஆய்வு செய்கிறாங்க. 1856ல் லாகூர் டு முல்தான் ரயில் பாதை போடும்போது இந்த சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்படுது, சரிங்களா? முக்கிய நகரம் இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க, எந்த வருஷத்தில் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதன் முதல்ல ஹரப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. யாருன்னா தயாராம் சஹானி 1921வது வருஷம் கண்டுபிடிக்கிறாங்க, சரிங்களா? அதாவது ஹரப்பா வந்து எந்த பிளேஸில் அமைஞ்சிருக்குன்னா மேற்கு பஞ்சாப். அதாவது மேற்கு பஞ்சாப் வந்து இப்போதைக்கு பாகிஸ்தான் சைடில் இருக்குது, சரிங்களா? ஹரப்பா புதையுண்ட நகரம். புதையுண்ட நகரம் ராவி நதிக்கரையில் கேட்வே சிட்டி, சரிங்களா? அதாவது புதையுண்ட நகரம் ஹரப்பா, ராவி நதிக்கரையில் ஹரப்பா அமைஞ்சிருக்கு, கேட்வே சிட்டி அருமையில், சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொஹஞ்சதாரோ. ரெண்டாவதாக கண்டுபிடிக்கப்பட்டது மொஹஞ்சதாரோ. RD Banerjee 1922வது வருஷம் கண்டுபிடிக்காங்க. இது சிந்து மாகாணம், இதுவும் பாகிஸ்தானில் இருக்குது, சரிங்களா? ஹரப்பா மொஹஞ்சதாரோ ரெண்டுமே நமக்கு பாகிஸ்தானில் தான் இருக்குது, சரிங்களா? இது வந்து மொஹஞ்சதாரோ பெரிய நகரம். இது சிந்து நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இடிகாட்டு மேடு என்று அழைக்கப்படுது. நடனமாடும் பெண் சிலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பூசாரி சிலை, தாடியுடன் கூடிய பூசாரியின் சிலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பெரும் குளியல் குளம் இருந்ததான ஆதாரம் நமக்கு இருக்குது, சரிங்களா?
அடுத்தது லோத்தல். லோத்தல் வந்து குஜராத். சரிங்களா? இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா SR Rao 1957வது வருஷம் கண்டுபிடிச்சாங்க. துறைமுக நகரம் லோத்தல் அப்படின்னாலே நம்மளுக்கு துறைமுக நகரம் சிந்து சமவெளியின் மான்செஸ்டர். சரிங்களா? அதாவது நம்ம இந்தியாவின் மான்செஸ்டர், தமிழ்நாட்டின் மான்செஸ்டர்னு படிச்சிருப்போம். தென் இது சிந்து சமவெளி மான்செஸ்டர் அப்படின்னா லோத்தல். சரிங்களா? அதாவது லோத்தல் அப்படிங்கிறது நம்மளுக்கு அழிவு காலத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இது சபர்மதி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காலிபங்கன். காலிபங்கன் ராஜஸ்தானில் அமைஞ்சிருக்கு. இதை பிபி லால் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கக்கார் நதிக்கனியில் அமைஞ்சிருக்கு. இதில் நம்மளுக்கு வேளாண்மை பண்ணதும் உழுத வயல் இருந்ததும் இந்த ஆராய்ச்சியில் நமக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த 5 தான் நமக்கு இம்பார்ட்டண்ட். ஹரப்பா, மொகஞ்சதாரோ, லோத்தல், காலிபங்கன். சரிங்களா? இந்த 4 தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இதுக்கப்புறம் உள்ளதை நம்ம நார்மலாக தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கலாம். சரிங்களா? அதாவது பனவாலி ராஜஸ்தானில் இருக்குது. 1974வது வருஷம் RS purse அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. டோலவீரா குஜராத்தில் இருக்குது. சர்கோட்டகா குஜராத்தில் இருக்குது. ராக்கி ஹர்கி ஹரியானாவில் இருக்குது. சங்குதோரம் பாகிஸ்தானில் இருக்குது. டோரார் பஞ்சாபில் இருக்குது. சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ சிந்து சமவெளியோட நகர அமைப்பை பார்க்கலாம். சரிங்களா? அதாவது மேட்டுப்பகுதி, தாழ்பகுதி ரெண்டு தான் இருக்குது. இதில் மேட்டுப்பகுதி சிட்டால் அப்படின்னு அழைக்காங்க. மேட்டுப்பகுதியில் வசதி மிக்க வணிகர் வாழ்கிறாங்க. தாழ்பகுதியில் சாதாரண மக்கள் வாழ்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட நகரமைப்பு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா அந்த காலத்திலே அகன்ற தெருக்கள், சட்டக அமைப்பு, அதாவது இந்த மாதிரி சட்டக அமைப்பில் எல்லா வீடும் கட்டியிருந்திருக்காங்க. இதில் சுட்ட செங்கற்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. சுண்ணாம்பு கலந்த சாந்து கலந்து வீடு கட்டியிருக்காங்க. சரிங்களா? 2 அடுக்கு வீடு இருக்குது, படிக்கட்டு இருக்குது, முச்சம் இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி கிணறு வசதி இருக்குது, குளியலறை இருக்குது, கழிவுநீர் சாக்கடையில் கலக்கும் இடம் இருக்குது. சரிங்களா? இவ்வளோ துல்லியமாக அந்த காலத்துலேயே நமக்கு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சிந்து சமவெளியோட ஆய்வுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். இதில் நமக்கு பெரும் குளியல் குளம் இருக்குது. சரிங்களா? இது வந்து 8 அடி ஆழமும் 23 அடி அகலமும் 39 அடி நீளமும் கொண்ட பெரும் குளியல் குளம் இருக்குது. இதில் குளியல் குளத்தை சுற்றி 4 பக்கம் நடைபாதை இருக்குது, படிக்கட்டு இருக்குது, உடைமாற்றுறதுக்குன்னு தனித்தனி அறைகள் இருக்குது. சரிங்களா?
நம்ம ஹரப்பாவில் 6 தானிய கிடங்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 6 தானிய கிடங்கு அப்படின்னாலே நம்ம ஹரப்பாவை சூஸ் பண்ணுறோம். ஒரு தானிய கிடங்கு அப்படின்னா ராக்கி ஹர்கி, சரிங்களா? டோலவிரால நீர்த்தேக்கம் இருக்குது, லோத்தல் கப்பல் கட்டுத்தளம். பொருளாதாரம் வேளாண்மை. வேளாண்மை வந்து நம்மளுக்கு காலிஃபங்கன், அதாவது ராஜஸ்தானில் தான் நமக்கு ஆய்வு செஞ்சுருக்காங்க. இதில் கோதுமை, பாலி, திணைவிகை, பருத்தி, இருபயிரிடல் முறை, நவம்பர் விதைப்பு, கலப்பை எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க, சரிங்களா? கால்நடை ஆடு, மாடு, கோழி, யானை, பன்றி இது எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்தில் அறிஞ்சிருக்காங்க. பட் குதிரையின் பயன் அறியாது. குதிரையின் பயன் அறியாதது சிந்து சமவெளி நாகரிகம். இரும்பின் பயனும் குதிரையின் பயனும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அறியவில்லை, சரிங்களா? அப்போ நமக்கு பண்டமாற்று முறையை தான் கையில் வச்சுருந்துருக்காங்க, சரிங்களா? வணிகம், இது வந்து நம்ம வணிகம் நடைபெற்றது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு கியூனிஃபார்ம் கல்வெட்டு அப்படிங்கிறதுல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், சரிங்களா? வணிகம், கப்பல் கட்டும் தளம் லோத்தல், சரிங்களா? கப்பலில் ஏற்றுமதி Syria, Qatar, Oman, Mesopotamia, Sumeria தொடர்பு, சரிங்களா? இது வழியாக நம்மளுக்கு வணிகம் நடைபெற்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது இல்லாமல் செம்பு, தங்கம் அப்படிங்கிறத ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதில் வந்து வணிக குழுவின் ஆட்சி முறை தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? இதில் முதல் முதலில் பயன்படுத்திய உலோகம் செம்பு. அதாவது இரும்பின் பயன் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு தெரியாது. ஸோ முதல் முதலில் பயன்படுத்திய உலோகம் செம்பு. இரும்பு குதிரை பயன் அறியாது. இது வந்து கழுத்தணி, கையணி, காதணி, வளையல், மோதிரம் அப்படிங்கிறத அணிந்திருக்காங்க சிந்து சமவெளி நாகரிகத்து மக்கள், சரிங்களா? 26 குறியீடு கண்டுபிடிப்பு, 26 குறியீடு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சித்திர எழுத்து, மீன் குறியீடு தான் இதில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம எழுதுறதுமே வலமிருந்து இடமாக, பின் இடமிருந்து வலமாக எழுத்து முறை எழுதணும், சரிங்களா? நம்மளுக்கு அந்த காலத்தில் தமிழ் பிராமி எழுத்து அப்படி முறை தான் இருந்துச்சு. சிந்து சமவெளி நாகரிகம் இதில் வந்து பசுபதி சிவன் சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. தாய் கடவுள் இருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அரச மர வழிபாடு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆவி நம்பிக்கையும் அந்த காலத்தில் உண்டு. மூத்தோர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெகாபாத் என்ற அழகிய குளியல் குளமும் இருந்ததற்கான சான்று உள்ளது, சரிங்களா? முத்திரைகள், அதாவது மகாயோகி சிவன் அப்படிங்கிறது ஹரப்பா நாகரிகத்தில் இருக்குது. இது 3 முகம் கொண்டது. சிவனின் முத்திரை அல்லது பசுபதி யாத்திரை, ஓகேங்களா? மொஹஞ்சதாரோ நடனமாடும் பெண் சிலை, அதாவது நிர்வாணமாக நடனமாடும் பெண் சிலை ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. வெண்கல சிலை அல்லது செம்பினாலான சிலை, நிர்வாண சிலை. அப்போ தேவதாசி முறை நடைமுறையில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குமே வருது. சரிங்களா? ஜான் மார்ஷல் கையில் கண்டுபிடிப்பு. இந்த நடனமாடும் பெண் சிலை வந்து ஜான் மார்ஷல், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், இந்திய தொல்லியல் துறை தந்தை. சரிங்களா? ஒரு ஜான் மார்ஷல் வந்து மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? ஸ்டேரைட் சுண்ணாம்பு சிலை. சரிங்களா? மதகுரு அல்லது மொஹஞ்சதாரோவோட தலைவராக இருக்கலாம் அப்படின்னு நம்ம அறிகிறோம். இது மார்பளவு சிலை தான். தாடி அந்த காலத்துல சேஃப் வச்ச மாதிரி இருக்கிறது. இது தோல் மேலோங்கி காது துளை போட்டு இருக்கும். சரிங்களா? தாய் கடவுள் சிலை. பிற முத்திரைகள், அதாவது காளை, எருமை, புலி, ஆடு, காண்டாமிருகம் அப்படிங்கிற முத்திரைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பானைகள், பானை வந்து நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னாலே கருப்பு சிவப்பு கலந்த பானை தான். சரிங்களா? சுடுமண் சிற்பங்கள், சுட்ட களிமண் சிற்பங்கள். சமயம், சமயம் அப்படின்னா ஆண் கடவுளை வழிபட்டிருக்காங்க, பெண் கடவுளை வழிபட்டிருக்காங்க. ஆண் கடவுள் அப்படிங்கிறது பசுபதி ஆர் சிவன் சிலை, லிங்க வழிபாடு. பெண் கடவுள் தாய் கடவுள் சிலை, அரசமர வழிபாடு, பறவை, பாம்பு, மூத்தோர் வழிபாடு. சரிங்களா? ஹரப்பா 6 தானிய கிடங்கு இருக்குது. இது தாய் கடவுள் அங்கே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. செம்பனான அளவுகள் அங்கே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. மொஹஞ்சதாரோ பெருங்குளியல் களம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாட்டிய மங்கை சிலை கிடச்சிருக்கு. பசுபதியார் யோகி சிலை கிடச்சிருக்கு. மெகா கூட்ட அரங்கம் 20 தூண் 4 வரிசை கண்டுபிடிச்சிருக்காங்க. தாடி உள்ள சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காளிபங்கன். உழுத நிலத்தையும் உழுத நிலத்துக்குள்ள ஆதாரமும் அங்கே தான் கிடச்சிருக்கு. ஒட்டக எலும்பு கிடச்சிருக்கு. வளையல் தொழிலகம் கிடச்சிருக்கு. சரிங்களா? லோத்தல் கப்பல் கட்டும் தளம், அரிசி கிண்ணம், உடைகள் சான்று. சரிங்களா? டோலவிரா நீர்த்தேக்கம், பாறை வெட்டு சிற்பம். சரிங்களா? இப்போ நம்ம உங்களுக்கான கொஸ்டின். சரிங்களா? கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னா, இதோட கொஸ்டினுக்கு நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம் இப்போதைக்கு Revision ஓவரால் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதோட 5 கொஸ்டின் மட்டும் ஆன்சர் சொல்லுங்கள். சரிங்களா? ஆன்சர் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் கொஸ்டின், ஹரப்பா நாகரிகத்தினை அகழாய்வு செய்தவர் யார்? அது செய்த ஆண்டு என்ன? சரிங்களா? முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், தாடியுடன் உடைய ஆண் சிலை எங்கு கண்டறியப்பட்டது?
மூன்றாவது கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் எதனை பற்றி அறியவில்லை? நாலாவது கொஸ்டின், ஹரப்பா மக்கள் பின்பற்றிய எடை விகிதம் இது? 1:2:4:8:16:32. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நானே சொல்லிட்டேன். ஃபிஃப்த் ஒன், ஹரப்பா என்ற சிந்தி மொழியின் பெயர் என்ன? ஓகே டியூட்ஸ், அடுத்து நம்ம சோசியலில் ஹிஸ்ட்ரியில் வேறு எந்த டாபிக் நம்ம கதையாக ஒரு Revision பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதே டாபிக் கண்டிப்பாக பண்ணுறேன், சரிங்களா?